எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சகல வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். அதாவது என் சகல பொண்ணுக்கு குடிசை கட்டன்னு சொல்லி குடிசை கட்ட சொல்லி இந்த விசேஷத்துக்கு கூப்பிட்டாங்க. நாங்கள் வந்தோம். ஏ பாப்பா?
ஆமாங்க. அ என் தங்கச்சி பொண்ணுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா, என்னுடைய சித்தப்பா பொண்ணு. மொத்தம் எங்களுக்கு ரெண்டு பொண்ணு. மூத்த பொண்ணு வந்து வயசுக்கு வந்துட்டாங்க. ஏஜ் அட்டெண்ட் பண்ணிட்டாங்க. அவிங்களுக்கு வந்து தண்ணி சுத்தி, அ தலை சுத்தி தண்ணி ஊத்தி, குடிசைக்குள்ள கொண்டு போய் விட போறோம். அதனால வாங்கன்னு சொல்லி அழைச்சிருந்தாங்க. அதனால எல்லா உறவுகளும் எல்லாம் கொஞ்சம் பேர் தான் அழைச்சிருந்தாங்க. நிறையா சொந்தம் பந்தம் நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் அண்ணா வீட்டு சைடும் சரி, எங்கள் அந்த பாப்பா வீட்டு சைடும் சரி, நிறைய பேர் இருக்காங்க.
இப்போதைக்கு சிம்பிளாக பண்ணிக்கலாம் வீட்லேயே, அப்புறம் வந்து விசேஷம் பெரிய விசேஷமாக கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான்.
அதனால் கொஞ்சம் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் தடங்கலாக இருக்குங்காட்டி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கொஞ்சமாக தான் அழைச்சிருக்காங்க. இருந்தாலும் அதுவே கூட்டம் நிறையா இருக்குது. பாதி பேர் வந்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சிட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு எல்லாரும் வந்து பார்த்துட்ருக்காங்க. பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. அதனால் ட்ரெஸ் மாத்துறேன்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ட்ரெஸ் மாற்றிட்டு வந்தாச்சு. அதனால் ஒவ்வொருத்தர்
ஏங்க முக்கியமாக பிரியாணி செஞ்சு போட்டாங்க பாருங்க. அடேங்க அப்பா, சூப்பராக இருந்தது.
ஆமாங்க, காலையில் வந்து சிக்கன் பிரியாணியுமே கறி வறுவலும் போட்டிருந்தாங்க.
ம்.
நல்லா இருந்தது.
மத்தியானம் வந்து ஆட்டுக்கறி குழம்பு சூப்பராக இருந்தது.
ஆமாம்,
என்னுடைய சகலைக்கு வாழ்த்துக்கள்.
நாங்கள் ரெண்டு
ஓசவட்டியில் இருக்கிற என்னுடைய சகலைக்கு வாழ்த்துக்கள்.
நாங்கள் வந்து ரெண்டு
என்னுடைய சகல அவர்.
நாங்கள் ரெண்டு ரவுண்டு அடிச்சிட்டோங்க. ரெண்டு ரவுண்டு நல்லா இருந்தது. காலையிலையும் சாப்பாடு இருந்துச்சு, மத்தியானம் சாப்பாடு.
ம்.
அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். என் தங்கச்சிக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இருந்து கடைசி வரைக்கும் பக்கத்துலேயே இருந்து எல்லாத்தையும் வழி அனுப்பிச்சி வச்சுட்டு தாங்க நாங்கள் வந்தோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது வந்து சீர் வைப்பாங்க. மண்டபத்துல எல்லாம் கூப்பிட்டு இப்போ வந்து எல்லாம் தாய் மாமாலாம் கூப்பிட்டு பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாய் மாமா வந்து தாய் மாமாவோட வந்து பொண்டாட்டி அத்தை வந்து மாசமாக இருக்காங்க. ரெண்டு தாய் மாமா இருக்காங்க. அவங்க வந்து மாசமாக இருக்காங்களா, அதனால மாசமாக இருக்கங்காட்டி குடிசை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் அடுத்து வேற எப்படி வந்து தாய் மாமா வராங்களோ அவங்கள கூப்பிட்டு எல்லா வேலையும் பண்ணியிருந்தாங்க. பாருங்க, ஒரு வழியாக பண்ணியாச்சு. குடிசை கட்டி உள்ளே போய் சாப்பிட வச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. பாப்பா தலையில் வச்சு வாங்கிட்டு கொண்டு போய் எரிக்கிறதுக்காக போகிறாங்க. எல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு.
நான் பின்னாடியே போகலாமேன்னு பார்த்தேன் கேமரா எடுத்துட்டு. சரி எரிக்கி போகிற பக்கம் நாம் பின்னாடி போகக்கூடாது அப்படிங்காக நான் அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஆமாம். அப்புறம் உட்கார வச்சு பாப்பாலாம் பண்ணாங்க. பாருங்கள், என்னென்ன வந்து இந்த பலகாரம், சாப்பாடு, அப்புறம் எல்லாம் வச்சு சா நாம் சாப்பிட்றது, ப என்னென்னலாம் சுற்றி வந்து அந்த சாங்கியத்துக்கு பண்ணணுமோ எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து வயசுக்கு வந்துட்டாங்கன்னா, பொண்ணுங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் வந்து, அதாவது ஓசவெட்டியில் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்க பண்ணுவாங்க. சரிங்களா? பாருங்கள், பாப்பாவுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அத்தைமார்கள்லாம் வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமாங்க, எல்லாரும் வந்து சுற்றுனாங்க. நாங்கள் வேடிக்கை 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 நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
நாம தான் வந்து அம்மாவாச்சே. நான் அம்மா, இவர் அப்பா.
ஆ.